காஞ்சி தெற்கு ஒன்றியம் சார்பில் விவசாயிகள் காப்போம் தமிழக வெற்றிக்கழகம் தண்ணீர் பந்தல் திறப்பு.
காஞ்சிபுரம் தெற்கு ஒன்றிய சார்பில் விவசாயிகள் காப்போம் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் தண்ணீர் பந்தல் திறப்பு விழா நடைபெற்றது. காஞ்சிபுரம் தெற்கு ஒன்றியத்திற்கு உட்பட்ட ஆர்ப்பாக்கம், வேடல், களக்காட்டூர், குருவிமலை, அவளூர், தம்மனூர் ஆகிய ஊராட்சிகளில் தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் தண்ணீர் பந்தல் திறக்கப்பட்டது. விழாவிற்கு சிறப்பு அழைப்பாளராக காஞ்சி தெற்கு ஒன்றிய பொறுப்பாளர் AVM Vinod கலந்து கொண்டு தண்ணீர் பந்தல் திறந்து பொது மக்களுக்கு இளநீர், மோர், வெள்ளரிக்காய், தர்பூசணி உள்ளிட்ட பழவகைகள் வழங்கினார். ஆர்ப்பாக்கம் தமிழக வெற்றிக் கழகத்தின் நிர்வாகி வினோத், பரத், கிளை கழக செயலாளர் சிலம்பரசன் ஏற்பாட்டில் விவசாயம் காப்போம் என்ற கோட்பாடு முழக்கத்துடன் பொதுமக்களுக்கு முழு தர்பூசணி வழங்குவதற்கு ஏற்பாடு செய்திருந்தார். காஞ்சி தெற்கு ஒன்றிய பொறுப்பாளர் AVM Vinod கலந்து கொண்டு ஒரே தோட்டத்தில் விளைவிக்கப்பட்ட 10,000 டன்னுக்கு மேற்பட்ட தர்பூசணி பழங்களை பொதுமக்களுக்கு முழு படங்களாக வழங்கி விவசாயம் காப்போம் என்ற கோட்பாடுடன் தண்ணீர் பந்தல் திறப்பு விழா நடைபெற்றது. காஞ்சி தெற்கு ஒன்றிய பொறுப்பாளர் AVM Vinod கூறுகையில், தமிழக வெற்றிக் கழகத்தின் முதுகெலும்பாகவும் ஆணிவேராகவும் பாதுகாக்கப்படக்கூடிய விவசாயிகள் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய், பொதுச் செயலாளர் புரூஸ்லி ஆனந்த், மாவட்ட செயலாளர் SKP Thennarasu ஆகியோர் வழிகாட்டுதல்படி விவசாயத்தை காக்கும் வகையில் தமிழக வெற்றிக் கழகம் திறக்கக்கூடிய தண்ணீர் பந்தலில் தர்பூசணி, வெள்ளரிக்காய், கிர்னி பழம் உள்ளிட்ட விவசாயிகளிடம் நேரடியாக சென்று விவசாயிகள் பயன்பெறும் வகையில் அவர்களுக்கு உரிய விலையை கொடுத்து தண்ணீர் பந்தல் திறந்து வருகிறோம். விவசாயிகள் பயன்பெறும் வகையில் இம்மாதிரியான விவசாயிகளிடம் நேரடி கொள்முதல் செய்து தமிழக வெற்றிக் கழகம் தண்ணீர் பந்தல் திறந்து வருகிறது. இதனால் விவசாயிகள் பயன் அடைகிறார்கள். பொதுமக்களுக்கும் நாங்கள் மன நிறைவுடன் பழவகைகளை வழங்கி வருகிறோம் என கூறினார். மேலும் இந்நிகழ்வில் மாவட்ட ஒன்றிய கிளை கழக நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.